நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா நம்ம அன்னூர் பகுதியில் இருக்கக்கூடிய மங்காபாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. இங்க 20 மாடுகள் இருக்கக்கூடிய ஹெச்எப் ஜெர்சிங்களா சார்? ஹெச்எப்ங்களா?
எல்லாமே கலந்துருக்கு.
ஓகே, ஹெச்எப் ஜெர்சி உள்ளிட்ட மாடுகள் அனைத்துமே இங்க வந்து அவங்க வந்து வளர்த்து அவங்க வந்து பால் விற்பனை தொழிலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அது சார்ந்த ஒரு பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க பேருங்க?
பழனிசாமி.
ஊர் பேர் என்னங்க முதல்ல?
மங்காபாளையம்.
மங்காபாளையம். இந்த மங்காபாளையத்துல வந்து ஏதாவது சிறப்பம்சம் இருக்குங்களா?
சார் உண்டு.
ஆ.
ஆனா அது அது முழு வரலாறு எனக்கு தெரியாது.
சரிங்க.
தெரிஞ்சவங்க இருக்காங்க.
ஆ.
அது ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க. அது இன்னும் கொஞ்ச நாள் மறைஞ்சிரும்.
ஆ. ஆ. ஆ.
மங்கம்மாள் என்ற ஒரு பெண் வாழ்ந்ததாக ஒரு இதை சொல்லுவாங்க.
ஆ.
அந்த அம்மா வீடு சாத்தும் போது பொங்கலூருக்கு காது கேட்குமாமா, 3 கிலோமீட்டர்.
ஓ.
அந்த அளவுக்கு வேகமா இழுத்து சாத்துமாமா நைட்டு சாத்தும் போது.
ஆ. ம். ம்.
அதான் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அங்கே ஒரு ஆட்டாங்கல் இருக்கு, மாவாட்டுறங்கல் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ஆ.
அது காலப்போக்கில் மறைஞ்சிரும்.
மறந்துடுச்சு. ஓகே. நம்மளுடைய பசு மாடுகள் வந்து நம்மளுடைய சமுதாயத்துல வந்து ஒரு கடவுளுக்கு இணையா வந்து அவங்க வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில நீங்களும் வந்து பசு மாடுகளை வச்சு நீங்க வந்து பால் விற்கும் தொழிலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கீங்க. எத்தனை மாடுகள் இருக்கு? அந்த மாடுகளுடைய இனம் என்ன?
சார் எங்ககிட்ட வந்து ஒரு 20 மாடு இருக்கு.
ம்.
ஹெச்எப்பு, ஜெர்சி, சிந்து பிட்டு இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே கலந்து தான் வச்சுருக்கோம்.
ஆ.
அது வந்து ஹெச்எப்பில் வந்து பால் நிறைய வரும், பால் எஸ்என்எஃப் ஃபேட்டு குறைவாக வரும்.
ஓ. ஆ.
மற்ற சிந்து பிட்டெல்லாம் வந்து உங்களுக்கு பால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஃபேட் நல்லா இருக்கும்.
ஆ.
ஆனால் ஹெச்எப் வந்து நோய்க்கு வந்து தாங்காது.
ஆ.
மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் நோய் தாங்கக்கூடிய வெரைட்டி.
ஓ.
நாட்டு பசுலேயே கலப்பு பசு இருக்கு.
ஓ. நாட்டு பழசுல கலப்பு பசு. ஆ.
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு மாதிரியும் இருக்கும், பாலும் ஜாஸ்தி வரும்.
ஆ. ஆ. ஓ.
அதனுடைய முக அடையாளங்கள் வந்து நாட்டு மாட்டு ஸ்டைலில் வரும், பால் வந்து கூடுதலாக வரும்.
ஆ. எவ்வளோ லிட்டர் பால் வந்து கறக்குதுங்க? அந்த நீங்க இப்ப சொன்ன அந்த கலப்பின மாடு, நாட்டு மாடு மாதிரி.
12 படி வரும், 12 லிட்டர் வரும்.
12 காலையிலயும் மாலையிலயுமா?
ஆமாம், 6 6.
ஓ.
நாங்கள் சொல்கிறது எல்லாமே மொத்தமாக சொல்லும்போது 2 டைமையும் சேர்த்து சொல்லுவோம்.
ஆ. ஆ.
பாதியாக சொன்னால் ஒரு டைம் கறக்க சொல்லுவோம்.
மொத்தம் 20 மாடுகள் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
அதுல கறவை மாடுகள் எத்தனை இருக்கு?
ஒரு 12 இருக்குங்க.
12 மாடுகள். ஒரு வேளைக்கு எவ்வளவு லிட்டர் பால் கறக்குதுங்க?
70 லிட்டர் கறப்போம் 12க்கு சேர்ந்து.
ஆ.
காரணம் என்ன, ஒரு மாடு இளங்கண்ணா இருக்கும், ஒரு மாடு வத்த கறவையாக இருக்கும்.
ஆ. ஆ.
இது எல்லாம் ஆவரேஜ் பண்ணி தான்.
ஓ.
ஒரு மாடு வந்து ஆவரேஜ் 5-6 லிட்டர் தான் கணக்கு சொல்ல முடியும்.
ஆ. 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 இல்ல காலை மாலை 2 சேர்த்து 70 லிட்டருங்களா?
10 லிட்டர். ஆமாம், 2 நேரம் சேர்ந்து 130 லிட்டர் வரும்.
130, 140 லிட்டர் கொள்ளளவு கூட வரும் இல்லைங்களா?
வரும். ம்.
எங்க நீங்க பால் விற்பனை வந்து நீங்க டைரக்டா சேல் பண்றீங்களா சார்? இல்ல ஆ.
இல்லை, டைரெக்டாக செல் பண்ணுறதுல ஹட்சன் கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ. ஆ. சொசைட்டிக்கு நீங்க கொடுக்குறீங்க.
ஆமாம், நாங்கள் ஆவினுக்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
அதாவது இப்ப பிரைவேட் சொசைட்டி. ஆ.
ஆவின் வந்து அவங்க வந்து பால் ரேட்டு ரொம்ப கம்மியாக கொடுக்கறதுனால ப்ரைவேட்டுக்கு கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ஆ. ஆ. ஓ. ஓகே. இப்ப இது எவ்வளவு ரேட்டு கொடுக்குறாங்க?
இப்போ வந்து எங்களுக்கு 40 ரூபா வரைக்கும் வரும்.
ஆ.
40 ரூபா. ஓகே. ஆ, ஆ,
ஆவரேஜ் வந்து 38, 39, 40, 42 இப்படி மாறி மாறி வரும்.
ஆ.
இப்போ 40 ரூபா ரேஞ்சுக்கு வரும். ஒரு ரூபா முன்ன பின்ன இருக்கும்.
சார் இப்ப ஆவின்ல வந்து போனஸ்லாம் குடுத்துட்டு இருக்காங்க. இது நம்மகிட்ட அந்த பிரைவேட்ல போனஸ் அந்த மாரிலாம் எந்த ஒரு இது இல்லைங்களா? ஆ,
இல்லைனாலும் உங்களுக்கு அவங்க வந்து பால் ரேட் வந்து இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறது, மார்க்கெட்டில் வந்து இன்னைக்கு அவங்க முதல்ல வந்து ஆவின் வந்து இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு பருத்தி கொட்டை வந்து 30 ரூபா 32 ரூபாய்க்கு விற்றுது.
ஆ, ஆ, ஆ,
அப்போ இதே ரேட்டு தான் கொடுத்தாங்க.
ஆ,
இப்போ 47 ரூபா 48 ரூபா விற்கிது.
ஆ.
இப்போ அதே ரேட்டு தான் வருது.
ஓ!
பால் ரேட் இறக்கிட்டாங்க.
ஆ,
போனஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 5 ரூபாய் இறக்கி 3 ரூபா போனஸ் கொடுக்குறாங்க.
ஆ.
அப்போ அந்த 2 ரூபா லாஸ்.
ஓ! ஓ! ஓ!
முன்ன அப்புறம் ஃபீடு கொடுத்தாங்க.
ஆ, ஆ,
850 ரூபாய்க்கு 50 கிலோ கொடுத்தாங்க.
ஆ, ஆ, ஆ.
இப்போ அதெல்லாம் நிறுத்திட்டாங்க.
Okay, okay.
அப்போ எப்படி என்ன பண்ண முடியும்?
ஆ, ஆ,
அவங்களாம் வந்து இப்போ தான் கேட்குறாங்க, பால் ஊற்றுங்கிறாங்க எங்களுக்கு.
ஆ,
நாங்கள் அதான் சொன்னோம், யாருக்காக ஊத்துறது, யாருக்காக ஊத்துறது?
ஆ, ஆ.
நஷ்டப்படணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓ!
அரசாங்கம் எங்களுக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் பண்ணுறதில்ல.
ஓ!
ஒரு இன்சூரன்ஸ் போடுறதும் கூட நம்ம தான் போட்டுக்கணும்.
ஓ!
அரசு அதுவும் கூட செஞ்சு கொடுக்கறது இல்லை.
செஞ்சு குடுக்குறதில்ல. ஓகே.
அப்புறம் ஏன் போய்?
ஆ. இப்ப 20 மாடுகள் நீங்க வளர்த்துட்டு இருக்கீங்களா சார்? ஆரம்ப கட்டத்துல நீங்க என்ன விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தீங்களா எப்படி சார்?
சார், நான் taxi driver.
Taxi driver. அங்கிருந்து எப்படி நீங்க எந்த ஒரு தொழிலுக்கு வந்தீங்க?
டாக்ஸி டிரைவர் பையன் ஐடியில் வேலை.
ஆ. ஓ!
நான் வந்து டாக்ஸியிலேருந்து ஏற்கனவே எனக்கு விவசாயம் இருக்குது.
ஆ,
நான் டாக்ஸி ஓட்டிகிட்டு வந்து மறுபடியும் டிராக்டர் வாங்கினேன்.
ஆ, ஆ,
டிராக்டர்லாம் கமர்ஷியலாக பண்ணிவிட்டு அப்புறம் எப்பவுமே ஒரு 3 மாடு 4 மாடு வச்சுருப்போம்.
ஆ.
அப்போ பையன் ஐடி போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு விருப்பத்தின் பேரில் தான் இது பண்ணுறான்.
ஓ!
அவனோட விருப்பத்தில் எனக்கு ஒரு 4 மாடு இருந்தால் போதுங்கிறது தான்.
ஓ! ஆ,
அவன் சரி பிஸ்னஸும் பண்ணிட்டு மாடு அதிகம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா
ஆ. ஓ! ஐடியா வந்து தோணுனது உங்களுக்கு தானா? இல்ல சன்னுக்குங்களா?
அவருக்கு தான்.
ஆ,
மாடு நாங்கள் முன்னையே வச்சுட்டு இருந்தோம்.
ஆ, ஆ.
ஆனால் இதை அதிகப்படுத்தணும், பிஸ்னஸாக பண்ணலாம் அப்படிங்கிறது அவருடைய ஐடியா.
அவரோட தான். ஆரம்ப கட்டத்துல எவ்வளோ மாடுகள் நீங்க வச்சிருந்தீங்க?
அதை எப்பவுமே ஒரு 3 மாடு 4 மாடு வச்சுருப்போம், அவ்வளோ.
ஓ! அதுக்கப்புறம் இவ்வளோ மாடுகள் நீங்க எப்படி வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து ஐடியா தான்.
அதான் இப்போ சன்னோட ஒரு ஐடியா.
ஆ, ஓகே. அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ சார்? ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஹட்சனுக்கு நீங்க வந்து குடுக்கறதுனால, உங்களுக்கு எவ்வளோ ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு வருமானம் வருதுங்க?
வருமானமெல்லாம் சொற்ப வருமானம் தான் இருந்தாலும் அதோட பழகிட்டோம்.
ஆ, ஆ.
அதை விட்டு நாம் வெளியே வர முடியாது.
ஓ!
விவசாயம்ங்கிறது வந்து லாபமோ நஷ்டமோ, ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறவங்க அதை விட்டு வெளியே வர முடியாது.
ஆ, ஆ. ஓ! ஓ! இப்ப பணியாட்கள் வந்து எப்படி சார்? பண்ணைய பராமரிக்கிறதுக்கு பணியாட்களும் நீங்க அமர்த்தி?
ஒருத்தர் இருக்கார், வட இந்திய தொழிலாளர்.
ஓகே. அதாவது வட இந்திய தொழிலாளர். ஓகே, பார்த்தேன். இப்போ இந்த மாடுகளுக்கு பால் கறக்கிறது வந்து கையிலேயே நீங்க கறந்துடுறீங்களா? இல்ல மிஷின்?
ஆமாம், கையிலே தான் கறந்தார்.
ஓ! கையிலேயே கறந்துடுறீங்க. இப்ப இன்னும் எத்தன மாடுகளுக்கு கறக்க வேண்டியது இருக்கு சார்?
இன்னொரு 5 மாடு கறக்க வேண்டியது.
5 மாடு. ஓகே. அவரு சன்னு எல்லா வேலையும் பார்த்துக்குவாருங்களா?
பாப்பாரு.
அவரே பார்த்து ஐடிலயே பணிபுரிஞ்சுட்டு இந்த வேலையும் அவரு பார்த்துக்கிறாரு.
ஆமாம், இப்போ மேக்சிமம் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் எனக்கு சப்போர்ட்டிவாக வருவார்.
ஆ. ஓ! அந்த ஆதரவு இருந்தாலே போதுமே சார்.
ஆமாம். அப்புறம் மாடு வாங்குறது விற்கிறதெல்லாம் அவரோட வேலை.
ஆ. ஓ! அவரே பார்த்துக்குவாரு. ஆ.
மாடு வாங்குறது விற்கிறதுக்கெல்லாம் என்னோட வேலை இல்லை, அது அவரோட வேலை.
ஆ. ஆ. தீவனங்கள்லாம் என்ன தீவனங்கள் குடுத்துருக்கீங்க?
மக்காச்சோளத்தட்டு, 5 அறுப்பு சோளம், அது தோட்டத்தில் போட்டுருக்கோம், மசால் பில் போட்டிருக்கோம்.
ஆ. ஆ.
மக்காச்சோளத்தட்டு வெளியே வாங்கிடுவோம்
ஓ! ஒரு நாளைக்கு நீங்க வருமானம் எவ்வளோங்கிறது இப்போ வரைக்கும் சொல்லல. அது எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் <laughs>
சார். வருமானத்தை நாம் வந்து விவசாயத்தை பொறுத்தவரையிலும் எந்த விவசாயியும் எனக்கு இவ்வளோதான் வருமானம் வருதுன்னு சொல்லவே முடியாது, சொல்ல முடியாது.
ஆ. ம். ஃபிக்ஸ்டா சொல்ல முடியாது. இல்லைங்களா சார்? ஆ.
நஷ்டமானாலும் ஆகும்,
ஓ!
லாபம் வந்தாலும் வரும்.
வரும். அது எப்படின்னா ஆ.
இப்போ மக்காச்சோளத்தட்டு இன்னைக்கு 3500 ரூபாய்க்கு டன்னு வாங்குறோம்.
ஆ, ஆ.
ஒரு சில நேரத்தில் 5000 ரூபாய்க்கு தான் கிடைக்கும்.
ஜாஸ்தி ஆகுது. ஆ.
அப்போ வந்து நமக்கு லாபமே இருக்காது.
ஆ.
இப்போ நீங்கள் பருத்தி கொட்டையெல்லாம் போட்டிங்கன்னா 48 ரூபா ஓட்டு பருத்தி கொட்டை வயலில் பால் கறந்தீங்கன்னா ஆவின்காரன் வந்து கணக்கு கேட்கும்போது, சார் 1 லிட்டர் பாலுக்கு நீங்கள் பால் ஊற்ற சொல்லி கேட்குறீங்க, நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறோன்னு உங்களால் கணக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டால் எங்களுக்கு தெரியாதுங்க, நீங்கள் சொல்லுங்கன்னு எங்களை கேட்குறாங்க.
ஆ. ம். ஆ. ஆமா.
அப்போ அவங்க எதை வச்சு பேசுகிறாங்க?
ஆ.
அதனால நான் சொன்னேன், ஒரு மாடு 10 லிட்டர் 5 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு இவ்வளோ போடணும் அப்படின்னா என்ன மிச்சமாக என்ன ரேட்டு வருதுன்னா 37 ரூபா வருது 1 லிட்டர் பால் கறக்கிறதுக்கு.
ம். ஆ. ஆ. ஆ.
நீங்கள் என்ன சார் கொடுக்குறீங்கன்னா ஒரு எச்சப்பெல்லாம் கறந்தா 33 ரூபா தான், 30 ரூபா கொடுக்குறாங்க, 3 ரூபா போனஸ் கொடுக்குறாங்க.
ஓ! ஓ!
33 ரூபாய்க்கு கொடுத்தா 4 ரூபா யார் கொடுக்குறது?
ஓ! உங்களுக்கு அது லாஸ் தான் ஆகுது.
ஆமாம்
இப்ப ஏதாவது மேற்கொண்டு பால் வந்து யாராவது தேவைப்பட்டா உங்கள அணுகலாமா சார்? குடுப்பீங்களா?
சார், இங்கே வந்து பண்ணை வச்சிருக்கிறதுனால இங்கே வந்து நாங்கள் இங்கே வச்சு நாங்கள் பால் யாருக்கு கொடுக்கறது இல்லை.
ஆ. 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 சரிங்க சார்.
ஏன்னா இபியில இருந்து வந்து இங்கே அதான் பாருங்க கண்டிஷன் என்ன போடுறாங்க பாரு.
ம்.
நீங்கள் இபி எழுதி கொடுத்துருக்கேன், இன்னும் வரல.
ஆ.
கேட்ட என்னங்கிறா, நீங்கள் பால் இங்கே விற்கக்கூடாது,
விக்கக்கூடாது. ஓ!
தனியாக கடை போட்டு விற்றுங்க.
ஓ!
இபி வாங்குறோம், அதுக்கு பில்லு கட்டுறோம்.
ஆ. ஆ.
அரசாங்கம் இதுக்கு தனியாக யூனிட் 10 ரூபா கொடுத்து நீங்கள் கடை போட்டு பால் விற்றுக்குங்க அப்படிங்கிறான்.
ஓ! அது தனியா நீங்க அது ஒரு கடை கணக்குல நீங்க பண்ணணுங்கிற மாரி.
ஆமாம், அப்போ நான் கொண்டு போய் தனியாக போடுறதுனால ஒரு ஆள் சம்பளம் கொடுத்து நான் போட்டு விற்றா அது என்ன பிரயோஜனம்
ஆ. ஆ. அது உங்களுக்கு பெரிய அளவுல ப்ராஃபிட் இருக்காது.
இருக்காது.
அதனால நீங்க ஹட்சன் தான் நீங்க குடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், கொடுத்துட்டுருக்குறோம்.
சரிங்க சார். நான் நிறைய தகவல்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
வணக்கம்.
நன்றி. வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னூர் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு மாட்டுப் பண்ணைய பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.